அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை பாராயணம் செய்த பின்னர் மற்றுமோர் அத்தியாயத்தை அல்லது அதன் ஒரு பகுதியை பாராயணம் செய்தல். முதல் இரண்டு ரக்அத்திலும் அதனை ஓதுவது நபி வழியாகும். அதுவே இஸ்லாமிய அறிஞர்கள் அதிகமானோரின் கருத்தாகும். அல்லாஹ்வின் கருணை அவர்கள் மீது உண்டாகட்டும். அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையில் முதல் இரண்டு ரக்அத்துகளில் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தையும் ஒரு ரக்அத்தில் ஒரு அத்தியாயம் வீதம் வேறு இரண்டு அத்தியாயங்களையும் ஓதுவார்கள். அவ்விரு ரக்அத்துகளில் முதல் ரக்அத்தில் நீண்ட நேரம் ஓதுவார்கள், இரண்டாவது ரக்அத்தில் சுருக்கமாக ஓதுவார்கள். சில சமயங்களில் சில வசனங்களை நாங்கள் கேட்கும் அளவுக்கு சப்தமாக ஓதுவார்கள். ஆதாரம் புகாரி ஏழு ஐந்து ஒன்பது, முஸ்லிம் நான்கு ஐந்து ஒன்று. மேலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனின் தோற்றுவாயெனும் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதாதவருக்கு தொழுகையே கிடையாது என்று கூறியிருப்பதனூடாக அதுவல்லாத ஒன்றை அதன் பின்னர் ஓதாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டது என்று விளங்கிக் கொள்ள முடியும். ஆதாரம் புகாரி ஏழு ஐந்து ஆறு, முஸ்லிம் மூன்று ஒன்பது நான்கு. மேலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனின் தோற்றுவாயெனும் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதாதவருக்கு தொழுகையே கிடையாது என்று கூறியிருப்பதன் ஊடாக அதுவல்லாத ஒன்றை அதன் பின்னர் ஓதாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதென்று விளங்கிக் கொள்ள முடியும். ஆதாரம் புகாரி ஏழு ஐந்து ஆறு, முஸ்லிம் மூன்று ஒன்பது நான்கு. எனினும் சப்தமாக பாராயணம் செய்யப்படும் தொழுகைகளில் மஅ்மூம் ஃபாத்திஹாவை தொடர்ந்து வரும் அத்தியாயத்தை பாராயணம் செய்ய மாட்டார். எனினும் இமாம் பாராயணம் செய்வதை செவிமடுப்பார். அறிஞர் இப்னு குதாமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியில் அத்தியாயம் அல் ஃபாத்திஹாவை தொடர்ந்து வரும் ஒரு அத்தியாயம் அல்லது அதன் ஒரு பகுதியை ஆரம்ப இரண்டு ரக்காத்துகளில் பாராயணம் செய்வது நபி வழி என கருதியதாக நாம் அறியவில்லை. ஆதாரம் அஸ்-சுனன் முதலாம் பாகம் ஐநூத்தி அறுபத்தி எட்டாவது பக்கம்.